أن اغدوا على حرثكم إن كنتم صارمين. فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதத்தினுடைய ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சியாக மாணவர் மேடை என்ற இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்குகிறது. அல் ஆராஃப் அடுத்த வாட்டி எடுத்துடணும் இன்ஷா அல்லாஹ். என்ன சரி, விட்டதை பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன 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 சரி தானே? ஓகே தானே? என்ன ஓகே? எல்லாம் ஓகேவா? சொல்லுப்பா, என்ன ஓகே? எல்லாம் மசூரா பண்ணி என்கிட்ட சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறியா?
ஏத்துக்கிறேன்.
ஏத்துக்கிறியா? Very good, very good. தோல்வியோ வெற்றியோ மசூரா செய்து முடிவெடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழகான பதிலை சொல்லியிருக்கிறார்.
நைன்.
அடுத்து அடுத்து அல் ஃபதஹ் சொல்லுங்க. நைன், நம்பர் நைன் சொல்லுங்க, வாசிங்க.
வட்டி வாங்கி சாப்பிட்டால் உடல் குண்டாகும்.
வட்டி வாங்கி சாப்பிட்டால் உடல் குண்டாகும். சரியா தவறா? மசூரா பண்ணிட்டீங்களா? கவுண்டர் போட்டுருவோமா? Count start. ஆஹா, என்ன சொன்னானுங்கன்னு தெரியலையே, தயாரா இருக்கிறாங்களே. ஆ சொல்லுங்க பாப்போம்.
தவறு.
தவறு என்பது சரியா தவறா? கம்ப்யூட்டரு கம்ப்யூட்டர் கேட்போமா? சரியான பதில். தவறு என்பது சரியான பதிலை அல் ஃபதஹ் அணியினர் சொல்லி வெற்றி அடைந்திருக்கிறார்கள். சரி, எதனால தவறு சொல்லுங்க பாப்போம்.
வட்டி வாங்கி சாப்பிட்டா குண்டாகும்னு யாருமே சொல்றதில்லை, அதனால இது தவறு தான்.
யாருமே சொல்றது இல்லையா?
ம் நபிஸ்லாஸ்மா சொல்லியிருக்காங்க, வட்டி வாங்கி சாப்பிட்டா நம்ம யாரும் குண்டாலாம் ஆக மாட்டோம்.
யாருமே சொல்றது இல்லையா? அப்படி சொல்லுங்க ரசூல்லா. சரி, நீங்க சொல்லுங்க, சரிதானா? சரிதானா? என்ன ஒரு மாதிரியா முழிக்கிறீ என்ன?
வட்டி சாப்பாடெல்லாம் இல்லை, குண்டா இருக்கு. அது பணம்.
பணம். உங்க நீங்க என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க பாப்போம்.
இது குரானை வந்து அல்லாஹ் வந்து வட்டியை அழிக்கிறான், தர்மங்களை வளர்க்கிறான், நன்றி கெட்ட எந்த பாவிகளுக்கும் புரிவதில்லைன்னு சொல்கிறான்.
சரி, ஆ
அப்போ அல்லாஹ்வும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வட்டி சாப்பிட்டா குண்டாக மாட்டோம்னு சொல்லலை, அதுக்கு வேதனை இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம் சரி, இறுதி முடிவு என்ன சொல்லுங்க பாப்போம். அவர் சொல்றது அந்த பக்கம் ஓட்டு போட்டீங்க மாத்தி, ஓடியா ஒரு ஓட்டை நம்ம போட்டது தப்பியா அப்படின்னு சொல்லி என்னமோ நடக்குது. ஆனா குண்டாகிறது யாருமே சமீபத்துல இல்லை. என்ன வட்டி வாங்கி சாப்பிடறவங்க நல்லா கொளுத்து போய் தானே இருக்கா இல்லையா? சரியா? சரி, அப்போ இந்த குழுக்கு என்ன செஞ்சிடலாம்?
டுவெண்ட்டி கொடுத்து அவர்களும் வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். இதுல வட்டி என்பது மிகப்பெரிய கொடுமை என்பதனை யார் சொல்றா? குர்ஆனுடைய வசனத்தோட சொல்றியா? சொல்லு பாப்போம். வட்டி தவறுங்கிறத எப்படி சொல்லுவீங்க? சரி, யாரு தெரியும்? சொல்லுங்க பாப்போம்.
வட்டி வாங்கினோன்னா அல்லாஹிற்கு போர் தொடக்க, அல்லாஹுக்கும் முகமது நபிக்கும் போர் தொடக்கிறதுக்கு சமம்.
இங்க வந்துட்டாங்க வந்துட்டேன். சரி, அல்லாஹ்வுக்கு எதிராக போர் தொடுக்கிறதுக்கு சமம்.
ஆ
சரி, வேற என்ன? வட்டினால என்ன கொடுமை நடக்குது?
வட்டி
வட்டி என்ன கொடுமையை ஏற்படுத்துது? சொல்லுவோம், சொல்லுங்க பாப்போம்.
வட்டின்னா நம்ம ஃபஸ்ட்டு கடன் வாங்குகிறோம், அது இருந்துட்டு நம்ம இருந்துட்டு அதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி தான் வரும். அதனாலேயே சில பேர்லாம் ரொம்ப கொடுக்க முடில அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலைங்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுறாங்க.
ம் தற்கொலைக்கே போயிருந்தாங்க. வட்டி வாங்குறதுனால் ஒரு குடும்பம் தற்கொலைக்கு விழுந்து விடுகிறது. செய்தித்தாள் படிச்சிருக்கீங்களா?
ஆ ஆ
செய்தியில படிச்சிருக்கீங்களா? ஆ, சொல்லுங்க பாப்போம். வேற
வேறு அவ்வளோதான், இதுதான் தெரியும்.
வட்டியினால் ஏற்படக்கூடிய விளைவு தெரியுமா?
வட்டி வாங்குறது வந்து மரண மரணம் நாளோட அடையாளம் அடையாளம்
வட்டி வாங்குறது வந்து மறுமை நாளுடைய அடையாளமா? சரி, நல்லதா கெட்டதா?
கெட்டது.
கெட்டது. சரி, அப்படி மறுமை நாள் அடையாளம் அது வந்து தீமையினுடைய பாவமான காரியத்தினுடைய ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதனை நம்ம பார்க்கிறோம். வட்டி அதனால என்ன செஞ்சிடக்கூடாது? உங்க வாழ்நாள்ல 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 வட்டி வாங்க வட்டி வாங்க வட்டி வாங்காமல் வாழணும்.
கூடாது கூடாது ஆ கூடாது கூடாது கூடாது. முதல் ஒன்றாவது,
நம்பர் ஒன் வாசிங்க.
பெண்கள் கல்வி கற்கலாமா?
பெண்கள் கல்வி கற்கலாமா? சரியா தவறா? மசூரா பண்ணி சொல்லுங்க, மசூரா பண்ணி சொல்லுங்க. நல்லா எல்லாத்தையும் கேட்டுக்காங்க, அப்புறம் நான் சொல்லலைங்கப்பா. உன் பேர் என்ன?
சரி, பெண்கள் கல்வி கற்கலாம்.
கற்கலாமா? சரி. கற்கலாமா? சரி. சரி, சரியா தவறா? பெண்கள் கல்வி கற்கலாம். சரியான பதிலை அல் புரூஜ் நட்சத்திரம் சொல்லியிருக்கிறார்கள். சரியான பதில். என்ன விளக்கம்? விளக்கம் சொல்லுங்க. எதனால் பெண்கள் கல்வி கற்கலாம்?
நபி அவங்க வந்து சொல்கிறாங்க, யார் ஒருவர் கல்வி கற் கற்று அது பிறருக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க வந்து முஸ்லீம்லேயே சிறந்த மனிதர்கள்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஆண் தான் கற்கணும், பெண் தான் கற்கணும்லாம் சொல்ல, யார் ஒருவர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
அதாவது கல்வியை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பதுதான் உங்கள சிறந்தவர்கள். அது ஆண் பெண்ணுன்னு பிரிக்கல.
ஆண் பெண் ஆண் பெண்ணுன்னு எல்லாரும் கற்றுக்கொள்ளலாம்.
கல்வியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கற்றுக்கொள்ளலாம் இல்லையா? ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கக்கூடிய கல்லூரி, அதுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
அதில் வந்து பெண்கள் வந்து ஹிஜாப் ஹிஜாப் அணிந்து போகணும்,
உட்கார்ந்து பேசுங்க. ஹிஜாப் அணிந்து போய்க்கலாம்.
போய்க்கணும்.
பாதுகாப்பு படிப்பு இருக்கா?
பாதுகாப்பு வந்து
இருக்குன்னு.
இருக்கா இல்லையான்னு தெரியல. சரி, ஓகே. அதாவது படிப்பு சார்ந்து பெண்கள் தாராளமாக என்ன செய்யலாம், படிக்கலாம். பெண்களுடைய படிப்பிற்கு இஸ்லாம் வந்து தடை என்று நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, தாராளமாக படிக்கலாம். பாதுகாப்பு இருந்தால் தாராளமாக படிக்கலாம். பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் பாதுகாப்பே பிரதானமானது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு என்பதனை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அனைத்து பெற்றோரும் பாதுகாப்பான படிப்பைத்தான் விரும்புவார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பெண்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு என்பது சமூகத்திலே தேவை என்பதை அடிப்படை வைத்துதான் இஸ்லாமிய குடும்பத்தவர்கள் கூட பாதுகாப்பற்ற படிப்பு இருந்தால் வேண்டாம் என்று நிறுத்துகிறார்கள். அதனால சரியான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார்கள். நட்சத்திரங்கள் இருபது மார்க்கை எட்டியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். முதல் சுத்தினுடைய நிலையை பார்த்துடலாமா? முதல் சுத்துல சரியா தவறா என்பது நிலை முதல் எடுத்திருக்கக்கூடிய மார்க்கு அல் கலம் இருபது மார்க்கை எடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். அன்னூர் நாற்பது மார்க்கை எடுத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல் ஆராஃப் பத்து மார்க்கை எடுத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல் ஃபஹத் நாற்பது மார்க்கை எடுத்திருக்கிறார்கள். அல் புரூஜ் நாற்பது மார்க்கை எடுத்திருக்கிறார்கள். சரி, அல்ஹம்துலில்லாஹ். முதல் ரவுண்டில் வெற்றிகரமாக முடித்திருக்கிறீர்கள். மார்க்கத்தை அறிந்து நிறைய விஷயங்களை மாணவர்கள் பரிந்துரை நல்ல அழகான முறையில சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த இரண்டாவது சுற்றுக்கு சென்று விடலாமா? தயாரா இருக்கிறீங்களா? சுறுசுறுப்பா இருக்கீங்களா? என்ன ஒரு மாதிரியா இருக்கு? என்ன சூறாலாம் தெரியுமா?
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اغدوا على حرثكم إن كنتم صارمين. فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين. فلما رأوها قالوا إنا لضالون.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சிறப்பு சிறப்பு. இரண்டாம் சுத்திற்கு செல்லலாமா இன்ஷா அல்லாஹ்? இரண்டாம் சுத்து நபி தோழர்களுடைய பெயரை சொல்லுதல். சரியா தம்பிகளா? ஸ்டடியா ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சரி, ஓகே. அடுத்ததாக நபித்தோழர்களுடைய பெயரை கண்டறிதல் இரண்டாம் சுற்றிற்கு மாணவ செல்வங்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். இதோ அவர்களிடத்திலே நம்பரை கேட்போம். பதிலை சரியாக சொன்னார்களே ஆனால் நூறு மார்க்குகள். அதாவது ஆப்ஷன் கொடுத்து சொன்னால் ஐம்பது மார்க்குகள். நேரடியாக ஆப்ஷனே இல்லாமல் அவர்களாக பார்த்த உடனே படார்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா நூறு மார்க்கை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். சரியா? ஓகே தானா? நூறு மார்க் எடுக்க ரெடியா இருக்கீங்களா? ஐம்பது மார்க் எடுக்க ரெடியா இருக்கீங்களா? நூறு. அல் கலாம் நம்பர் சொல்லுங்க.
மூன்று.
மூன்று. இங்க பாருங்க, இதை பார்த்துட்டு இதுல ஒரு நபித்தோழருடைய பேர் இருக்கும். நீங்க இப்படி நேரா பார்க்கலாம், இப்படி இப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம். ஆனா ஒரு நபித்தோழருடைய பேர் இருக்கும். நீ பார்த்து சொல்லிட்டீங்கன்னா எப்படி வேணாலும் பார்க்கலாம். ஆனா ஒரு நபித்தோழருடைய பேர் மட்டும் தான் இருக்கும், வேற நிறைய பேர்லாம் இருக்காது. சரியா? அது கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா நூறு மார்க்கு. இல்லைன்னு சொன்னா ஸ்லேட்ல வந்து உங்களுக்கு என்ன செய்வோம், உங்களுக்கு ஒரு சின்ன குழு கொடுப்போம். சரியா? அப்ப ஐம்பது மார்க் தான். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? Start count down. எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூணு, ஒன்னு.
சல்மான்.
சல்மான். சல்மான் சல்மான் மட்டும்தானா? சல்மான் மட்டும்தானா? கரெக்டுதானா? இன்னும் கொஞ்சம் இணக்கம் இருக்குது, தொடர்ச்சி இருக்குது. சல்மான் தானா? டக்குன்னு சொல்லணும். அது வந்து தொடர்ச்சி இருக்குது, முழு பேர் இருக்கு. ஆப்ஷன் போயிருவோமா? இப்படி முழுசா சொல்லணும். சொன்னா முழுசா சொல்லணும். பாதி சொல்லிட்டீங்க. நூறு எடுக்கிறதா இருந்தா நீங்க முழுசா சொல்லணும். வேற ஏதாவது சொல்லி கொடுத்தா என்ன மார்க் போயிடும் உங்களுக்கு. சரியா? உங்களுக்கு போயிடும் நீ சொல்லி கொடுத்தா. சொல்லுங்கள், வெல்லுங்கள். சரி, போதும், உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. நீங்க சல்மான் சொன்னீங்க, கூடுதல் பேர் இருக்கு அதுல, அதை உங்களால் சொல்ல முடியவில்லை, ஆனால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் உங்களுக்கு ஒரு குழு தரப்படுகிறது. அதை பார்த்து நீங்க முழுசா சொல்லணும். குழு ஸ்டார்ட். வாசிங்க.
அசாப் போரின் அசாப் போரில் போது மதீனாவை சுற்றி குழி தோண்ட ஆலோசனை வழங்கிய நபித்தோழர் பெயர்.
அஹ்ஸாப் போரின் போது ஆ என்னாச்சு? சல்மான், சல்மான் டேஸ் டேஸ். பாருங்க, அங்க பாருங்க, வாசிங்க இப்போ. சல்மான் பாரிசி, சல்மான் பாரிசி. நீங்க ஃபுல்லா சொல்லல. ஐம்பது மார்க்குகளை வாங்கி அல் கலம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அடுத்து கொடுங்க, சொல்லுங்க, நம்பரை சொல்லுங்கள்.
அஞ்சு.
ஃபைவ். இந்தாங்க அஞ்சு. டக்குன்னு பாருங்க, பாருங்க, எப்படி வேணாலும் பாருங்க. கிராஸ்ல பாருங்க, நேரா பாருங்க, சைட்ல பாருங்க. நீங்க யாரும் சொல்லக்கூடாது, நீங்க யாரும் உங்களுக்கு வரும்போது தான் சொல்லணும். பாருங்க பாருங்க, டக்கு டக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு எழுத்தை வச்சு பார்த்தாலும் தெரிஞ்சிடும். டக்கு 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 டக்குன்னு ஆ பாருங்க, டக்குன்னு பாருங்க. நபித்தோழர், நபித்தோழர் பெயர், நபித்தோழர் பெயர். முதல் எழுத்தை பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு நபித்தோழருடைய பெயர் ஸ்டார்ட்ல ஆரம்பிக்கும்ல. நல்லா கரெக்டா வந்து பக்கத்துல தான் கை வச்சிருக்கீங்க. டக்கு டக்கு டக்குன்னு பாருங்க. சொல்லிட்டீங்களா? வாசிங்க, அதுல இருக்கு பாருங்க பேரு. என் மசாலா பண்ணி சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. என்ன சொல்லுங்க, யாரு சொல்ல போறா? லீடர் சொல்லுங்க, கேட்டு சொல்லுங்க. விரல் பக்கத்துல தான் இருக்குது பேரு, உன்னால கண்டுபிடிக்க முடியல. சரி, ஓகே, வா. ஆ ஆ அபுபக்கர். சரி சொல்லுங்க, சொல்லு சொல்லு. என்ன சொல்லு, நீ சொல்லு. என்னப்பா சொல்ல மாட்டேங்கிறிய?
அபூபக்கர், who லூத் நபி.
ஆ நூத்து நபி, ஹூது நபி,
அபுபக்கர் ஹலோ இஷா.
ஒரு பேர் ஒரு பேர் சொல்லுப்பா. சரி, அபுபக்கர் சரியா அப்படி சொல்லிருக்கீங்களா?
அபுபக்கர் நபி.
அபு நிஷான்னு என்னமோ சொல்லியிருக்கிறியா? இப்போ வந்து உங்களுக்கு உங்களுக்கு கவுண்ட் டவுன் தான் போடுவோம், சரியா?
அபுபக்கர்.
ஏன்னா நீங்க வந்து பினிஷிங்கா கரெக்டா முடிக்கல. போடுறோமா? பிலால் ரலியல்லாஹு அவர்களை அடிமையிலிருந்து மீட்டெடுத்த நபி தோழர் யார்? யாரு சொல்லுங்க, யாரு? அபுபக்கர். சரி, அபுபக்கர், அபுபக்கர், அபுபக்கர் என்பது சரியான விடை. ஐம்பது மார்க்குகளை வென்றிருக்கிறார்கள். அடுத்ததாக சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க. கரெக்டா சொல்லணும், சரியா?
நாலு.
நம்பர் போர், நான்கு. இந்தாங்க, டக்குன்னு பாருங்க. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. ஒரு நபி தோழருடைய பெயரை கண்டுபிடிங்க பார்ப்போம்.
வேகமா வாங்க. என்னாச்சு? குழுவா? குழு கொடுத்தா கண்டுபிடிச்சிருவீங்களா? ஆ, குழுக்கு போயிடலாமா? குழுக்கு போங்க. முதலில் இஸ்லாத்தை ஏற்ற பெண்மணி யார்?
சொல்லுவா. முஹல்லா. முஹல்லா.
யாரு?
முஹல்லா.
முகல்லாவா? நல்லா நல்லா யோசிச்சு சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. முதலில் இஸ்லாத்தை ஏற்ற பெண்மணி சொல்லுங்க சொல்லுங்க. இன்னும் முடிச்சுக்கலாமா? டக்குன்னு சொல்லுங்க. முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண்மணி தெரியலையா? அதுல இருக்குது.
சம்னபாய்.
என்ன நீ சொல்றதுல நபி தோழியர்களுடைய பேரே இல்லையே. ஆன்சர் போடலாமா? சொல்றீங்களா? எப்படி ஆன்சருக்குள்ளே சென்று விடுவோம், வேற வழி இல்லை, யாருக்கும் தெரியல. இப்ப பாருங்க, கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. விட்டுட்டீங்களா? சரி, நெக்ஸ்ட் ரெண்டாவது இதுல பார்க்கலாம். என்ன அடுத்ததாக அல் ஃபதாஹ் நம்பர் சொல்லுங்க.
ரெண்டு.
நம்பர் டூ, நம்பர் டூ நாங்க பாருங்க பாருங்க, கவனம் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பாருங்க, நபித்தோழர்கள் நபித்தோழியர்களுடைய பேரு பாருங்க. கண்டுபிடிச்சிட்டீங்களா? கண்டறிந்து விட்டீர்களா? பாருங்க டக்குன்னு, ஈஸியா இருக்குதே. நாலு முக்களையும் பாரு, எல்லா இடத்துலையும் பாரு, இடையில இடையில பாரு. உனக்கு நீ கை காட்டக்கூடாது, நீ கை காட்டினா உனக்கு மார்க் போயிடும் பாத்துக்க. என்ன செய்யலாம்? மார்க்கு மைனஸ் ஆக்கி விட்டுருவோமா? சரி, தெரியுதா? ஆப்ஷன் போயிருவோமா? ஆப்ஷன் போனா ஐம்பது மார்க் இருக்கு. ஆப்ஷன் போயிருவோமா? ஆப்ஷன் தயார். Counter start. ஆ பாருங்க, வாசிங்க. அல்லாஹ்வின் போர்வாள் என அழைக்கப்பட்ட நபி தோழர் யார்? ஆ சொல்லு, இப்ப சொல்லி டக்குன்னு சொல்லிடு.
நாலு மூலையிலும் ஆன்சரே இருக்கப்பா.
Walid Ibrahim.
ஆ
Ibrahim.
L நல்லா எல்லாரும் மசா பண்ணிக்கிட்டீங்களா? இப்ராஹிம்னா இல்லையே,
Khalid bin Walid.
Khalid bin Walid. யார் சொல்லி தந்தா? நீதான் சொன்னியா? சரி, ஹாலித் பின் வலீத் ஆன்சர் பாப்போமா? ஹாலித் பின் வலீத் என்பது சரியான பதில். ஐம்பது மார்க்கை பெறுகிறார்கள். இந்தாங்க உங்க நம்பர் ஒன். இந்தாங்க ஒன்னா நம்பர் ஸ்டார்ட். ஈஸியா இருக்குது பாத்துக்கங்க. தெரியுமா? மசா பண்ணிக்காங்க, தப்பா சொல்லிடாதீங்க. நீ முதல்ல சொன்ன மா ஆ தா பா ஜா ஆ கே கே கேன்ற ஏதாச்சும் அப்படி ஒரு பேரே கிடையாது. சரி, கவுண்டர் அவங்களுக்கு டன்னா. ம்
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அன்ஹு இல்ல அன்ஹா, சரியா? ஆ சரியான பதிலா? ஸ்டார்ட். பாருங்க, சரியான பதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்பது மிகச் சரியான பதிலை சொல்லி நூறு மார்க்கை பெற்றுவிட்டார்கள். நட்சத்திரங்கள். அடுத்த சுற்றுக்கு செல்லலாமா? நபித்தோழருடைய பெயரை சொன்னதுல அல் கலம் ஐம்பது மார்க்கை பெற்றிருக்கிறார்கள். அந்நூறு ஐம்பது மார்க்கை பெற்றிருக்கிறார்கள். அல் ஆராஃப் மார்க் பெறவில்லை, இன்ஷா அல்லாஹ் இனி பெறுவார்கள் இன்ஷா அல்லாஹ். அல் ஃபஹர் ஐம்பது மார்க்கை பெற்றிருக்கிறார்கள். அல் புரூஜ் நூறு மார்க்கை பெற்றிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாம் சுத்தில நல்ல அற்புதமான முறையிலே மாணவ செல்வங்கள் தங்களுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். மூன்றாம் சுற்றிற்கு செல்லலாமா? ஓகே. மாணவர் மேடை என்ற இந்த நிகழ்ச்சியினுடைய மூன்றாவது சுற்று ஹராமா ஹலாலா பார்த்து சொல்லுங்கள், பரிசை வெல்லுங்கள், மார்க்கை பெறுங்கள். மாணவர் மேடை என்ற இந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த சுற்று தேர்ந்தெடுத்தல். அதாவது பலூன்ல பெயர்கள் இருக்கும், மாணவ செல்வங்கள் வந்து அவங்களுடைய கொஸ்டினை காட்டுவாங்க, அதற்கு தகுந்த பதிலை போய் என்ன செய்யணும், அங்கே பலூன்ல பதில்கள் இருக்கும், கரெக்டா தேர்ந்தெடுத்துட்டு வந்து அப்படியே தூக்கிட்டு வந்து டமால் இதுல வச்சிடணும் இல்லையா? தேர்ந்தெடுத்தல் செஞ்சிடலாமா இன்ஷா அல்லாஹ்? யார் முதலில் எடுத்துட்டு வர்றாங்களோ அவர்களுக்கு நூறு மார்க்கள் கிடைக்கும்.
பிறகு வர்றவங்களுக்கு எண்பது மார்க்குகள் கிடைக்கும். அடுத்து அறுபது மார்க்கு கிடைக்கும். அடுத்து ஐம்பது நாற்பது, ஐம்பது நாற்பது. சரியா? அதனால முதலில் வருது முதல்ல போய் நீங்க சொன்ன ஓடி போய் உள்ள வந்து பலூன்ல உங்க கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் இருக்கும், பார்த்து கவனமா எடுத்துட்டு வரணும். உங்க உங்களுக்கு கே தருவாங்க, இப்ப தருவோம். சரியா? அங்க ரெடி, அங்க இருக்கு பாருங்க. உங்க ஆன்சர் அதுல இருக்கான்னு முதல்ல நல்லா பாத்துக்கிடணும். வேற ஒரு ஆன்சரை எடுத்து வந்துடக்கூடாது, அடுத்தவங்க ஆன்சரை நீங்க எடுத்துட்டு வந்துடக்கூடாது. சரியா?
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.